இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய 289 ரூபாயாக இருந்த ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 6 ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 283 ரூபாயாகும். 325 ரூபாயாக இருந்த சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 12 ரூபாயால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் புதிய விலை 313 ரூபாயாகும். 305 ரூபாயாக இருந்த ஒக்டேன் 92 ரக பெட்ரோலானது 6 ரூபாயினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 299 ரூபாயாகும். எவ்வாறாயினும் ஒக்டன் 95 ரக பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியன ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்ட விலையை தொடர்ந்து விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒக்டன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 341 ரூபாயாகவும் மண்ணெண்ணெய் ஒரு லீட்டர் ஒன்றின் விலை 185 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. குற்றவாளி பத்மேயை அழைத்து வந்தபோது நடந்த சுவாரஸ்யம். இந்தோனேசியாவில் கைதான நிலையில் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட 5 குற்றவாளிகள் தொடர்ந்து தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யப்பட்டு வருகின்றனர். ஏற்றி வந்த விமானம் நேற்று இரவு 7:30 மணியில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் கெஹெல்பத்தர பத்மேயின் அண்மையில் தொலைபேசியில் உயிர் அச்சுறுத்தல் விடுவிக்கப்பட்ட மேல் மாகாண வடக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற தடுப்பு பிரிவின் தலைமை போலீஸ் பரிசோதகர் லிண்டன் டி சில்வா விமான நிலையத்தில் வளாகத்தில் இருந்தார். இதன்போது உயிர் அச்சுறுத்தலை விடுத்த குற்றவாளியான கெஹெல்பத்தர பத்மே போலீஸ் அதிகாரியான லிண்டன் டி சில்வா நேருக்கு நேர் சந்தித்த சம்பவம் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியிருந்தது. குறித்த சந்தர்ப்பத்தில் போலீஸ் அதிகாரியை பார்த்து கெஹெல்பத்தர பத்மே அவருடைய கூட்டாளி கொமாண்டோ சலிந்து அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகின்றது. பின்னர் லிண்டன் டி சில்வா பத்மேயை அணுகிய நிலையில் அவரை பார்த்து இவ்வாறு உரையாடினார். ஹாய் தம்பி, நாம் சந்தித்து விட்டோம் அல்லவா என கூறினார். இதற்கு பத்மே, மன்னித்து விடுங்கள் சார், நான் உங்களிடம் கொஞ்சம் பேச வேண்டும். லிண்டன் டி சில்வா அதற்கு பதிலாக நாம் சந்திப்போமே பிறகு என்று கூறியிருந்தார். இவ்வாறு இருவருக்கும் இடையிலான உரையாடல் இடம்பெற்றிருந்ததாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் இந்தோனேசியா சிறையில் இருந்த கைதிகளின் உதவியுடன் இந்தோனேசிய போலீசாரிடமிருந்து தப்பித்துச் செல்ல குறித்த குற்றவாளிகள் முற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எனினும் இந்த முயற்சி தோல்வியில் முடிந்துள்ளது. கொலை சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளுக்கான வாக்குமூலம் பெறப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பத்மே உள்ளிட்ட ஐவரிடம் 72 மணித்தியாலம் தடுப்பு காவலில். இந்தோனேசிய ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட 5 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளில் 2 இடங்களில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக போலீஸ் தலைமைச் செயலகம் அறிவித்துள்ளது. அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவிலும் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் 72 மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் அவர்களிடம் விசாரணை நடப்பதாக போலீஸ் தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த 27ஆம் தேதி இந்தோனேசியாவில் கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட 5 பேர் அந்த நாட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டு அவர்களை பாதுகாப்புக்கு மத்தியில் இலங்கை போலீசார் பொறுப்பேற்று இலங்கைக்கு விமானம் ஊடாக அழைத்து வரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Photos ටික, ෆොටෝස් ටික.
Hello. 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 Hello.
වාහන පිහිටක් එනවා. වාහන පිහිටක් එනවා.
கோட்டபாய வெளிநாட்டிலிருந்து வந்தவுடன் சிஐடி விசாரணை. வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்பிய பின்னர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச வாக்குமூலம் பெறப்படும் என குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2002ஆம் ஆண்டு மே மாதம் காலி முகத்திடலில் போராட்டம் நடத்தியவர்கள் மீதான தாக்குதலை கட்டுப்படுத்த தவறியது தொடர்பாக முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் அளித்த வாக்குமூலம் தொடர்பில் கோட்டபாய அழைக்கப்பட்டுள்ளார். முன்பதாக அவர் அழைக்கப்பட்ட திகதி குறித்து தகவல்கள் வெளியாகாத நிலையில் அவரது வெளிநாட்டு சுற்றுப்பயணம் நிறைவடைந்ததும் வாக்குமூலம் பெறப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.